ஜோதிடத்தை விரும்பும் அன்பு ரசிகர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இந்த வார ராசி பலன்கள். மேசம் ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்கும்னு இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதுமாக பாருங்கள். இதுவரை நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு சிவபெருமான் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலை ஒரு லைக் பண்ணிக்கோங்க. பிப்ரவரி மாதத்தின் மூன்றாவது வாரத்தில் திருக்கணித பஞ்சாங்கப்படி நவகிரகங்களின் சஞ்சாரத்தை பார்த்தால் சூரியன் கும்பராசியில் அமர்ந்திருக்கிறார். செவ்வாய் மகர வீட்டில் அமர்ந்திருக்கிறார். புதன் மகர ராசியில் இருக்கிறார். பத்தொன்பதாம் தேதி கும்பத்திற்கு இடம் பெயர்கிறார். மேசத்தில் குரு சஞ்சரிக்கிறார். சுக்கிரன் மகர ராசியில் சஞ்சாரம் செய்வதால் கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு, கன்னியில் கேது என கிரகங்கள்லாம் சஞ்சரிக்கின்றன. இந்த வாரத்தில் வேறு கிரக மாற்றம் எதுவும் இல்லை. சந்திரன் இந்த வாரம் மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம் ஆகிய ராசிகளில் பயணம் செய்கிறார். கன்னி, துலாம், விருச்சகம், தனுசு ஆகிய ராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் சந்திராஷ்டமம் உள்ளதால் கவனமாக இருப்பது நல்லது. இந்த வார கிரகங்களின் சஞ்சாரம் கூட்டணி பார்வையால் மேஷம் முதல் மீனம் வரைக்கும் உண்டான ராசிக்காரர்களுக்கு யாருக்கு அதிர்ஷ்டம் அதிகரிக்கும், சுப விரய செலவுகள் யாருக்கு என்று பார்க்கலாம். இந்த வார கிரகங்களின் சஞ்சாரம்: சூரியன் கும்பம் ராசி, செவ்வாய் மகர ராசி, புதன் மகரம் கும்பம் ராசி, குரு மேஷ ராசி, சுக்கிரன் மகர ராசி, சனி கும்பராசி, ராகு மீனராசி, கேது கன்னி ராசி. மேசம் ராசி அன்பர்களுக்கு வீரத்தை அணிகலனாக கொண்ட செவ்வாயை அதிபதியாக பெற்றுள்ள மேசம் ராசிக்காரர்களுக்கு நவகிரக நாயகர்களின் முதல்வரான சூரியன் உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் இருக்கிறார். தூரதேச பயணங்களின் மூலம் உங்களுக்கு இன்று நன்மைகள் கிடைக்கப் பெறுவீர்கள். செலவுகள் அதிகரித்து பண பற்றாக்குறை ஏற்படும். அதே நேரத்தில் எப்படியாவது பண வரவு இருக்கும். சந்திரனின் நகர்வு மிக சாதகமாக இருக்கிறது. வியாபாரம் விருத்தி அடையும். செவ்வாய் பத்தாம் இடத்தில் அமர்ந்திருப்பதால் அரசாங்க வேலையில் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. காரிய தடைகள் ஏற்பட்டாலும் கவலைப்பட வேண்டாம். புதன் பத பத்தாம் மற்றும் பதினொன்றாம் வீட்டில் இருக்கிறார். சுப காரியங்கள் நடக்கும். வெளியூர் பயணங்களால் பறை பண விரயம் ஏற்படும். தெய்வ வழிபாட்டின் மூலம் உங்களுக்கு நன்மை உண்டாகும். குரு பகவான் ஒன்றாம் வீட்டில் இருக்கிறார். மங்கள காரியங்களிற்கான செலவுகள் செய்வீர்கள். ஆன்லைன் வர்த்தகங்கள் நடந்த நஷ்டத்தை ஏற்படுத்தும். கணவன் மனைவி உறவு மேம்படும். சனி பகவான் பதினொன்றாம் வீட்டில் இருக்கிறார். தொழிலில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கப் பெறுவீர்கள். பணத்தட்டுப்பாடு பெருமளவில் குறையும். குடும்பத்தினர் பற்றிய கவலை நீங்கும். ராகு பகவான் பன்னெண்டாம் வீட்டில் இருப்பதால் வீண் கெட்ட பெயர் வாங்காமல் பார்த்து கொள்வது நல்லது. துக்ககரமான நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் ஏற்படும். கேது பகவான் ஆறாம் இடத்தில் இருக்கிறார். தொழிலில் மந்த நிலை ஏற்படும். நெருங்கிய நண்பர்கள் உதவி செய்வார்கள். புதிய நண்பர்களிடம் நீங்கள் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.